அந்த மேசங்காரர்கிட்ட சம்பளம் கொடுத்தது இல்லை என்ன? சரி, அந்த காசு கட்ட என்ன கட்டா கிடக்குதோ காசு இல்லை வாங்கிலாம் போய் எடுக்கணுமோ? வீட்டுக்கா கிடக்க கட்டா. சரி, என்னண்டா இங்க அங்கே கதை பிரச்சனை இல்லை, எல்லாம் பார்த்து இது செய்யலாம்.
ஓ ஆ ஆ ஆ
இங்க இதுல இது கிடக்குது.
சரி, வேண்டாம், கண்டுக்கிட்டான் நாளைக்கு பிரச்சனை.
இல்லை இல்லை சரி, இங்க இங்க இதை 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 புடியும்.
இப்போ அரசாங்கம் எல்லாம் பிரச்சனை. ஏன்னா வேண்டாம் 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 வேண்டாம்.
சரி, இதை புடியும், இது இதை புடியுமா? அவர் வாங்கல, அவர் வாங்கல, அவர் வாங்கல, அவர் வாங்கல, வாங்கல.
இல்லை, அப்ப நான் கதைச்சு பார்க்குறேன்.
ஓ ஓ
எதுக்குங்க ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
ஓ
கொண்டு வந்து நீங்களும் ஒரு காயில பதிஞ்சு விட்டீங்க, ஒரு ஒரு கிழமையில அனுமதி வரும், பக்கண்டு எல்லாம் கட்டுறாங்க.
நான் பதிகிறேன். அடுத்தது வந்து வெள்ளிக்கிழமை அப்படி கட்ட தொடங்குற பிளான்ல இருக்கிறேன். அடுத்தது வந்து நீர் இருக்காங்க கதை என்ன?
அதுக்கு என்னென்றாலும் இப்போ நான் வந்து போனேன்னா நான் நோட்டீஸை ஒட்டி போட்டு போகிறேன்.
ஓ ம் ம் ஆ இங்கே பெட்டிஷன்கள் கணக்கா வந்ததோ?
நீங்கள் எதுக்கும் பார்த்து செய்கிற மாதிரி செய்யுங்கோ. நாளைக்கு இந்த வரையில புரிஞ்சு போடாதீங்க. ஓ வேறு இப்படி எல்லாம் சொல்லி போட்டு கொண்டிருக்கிறேன்.
அப்ப பாத்தீங்களே, அப்ப நீர் இருக்க அங்க கதையும் நான் பாக்குறேன், மிச்சம் கவனிப்பேன். நம்மள மதில் கட்டுற வேலை ஒரு கொஞ்சம் காசை கண்டுடோம்னா மதிலை கட்டுவோம் இதை கட்டுவோம்னு சொன்னா 68 பிரச்சனைகள் உங்க ஊர் முதலும் முத்தியா இருந்துச்சுன்னா அனுமதி எடுத்தனீங்கோ அது செய்தனீங்கோ இது செய்தனீங்கோன்னு ஒருக்கா பார்ப்போம். அனுமதி இல்லாம நான் கட்டினா இவைக்கு என்ன, இவைக்காக ஒருக்கா நான் கட்டித்தான் காட்டுறது. நான் ஒருக்கா இந்த மதில் ஒருக்கா கட்டி போட்டு நான் என்ன செய்யறேன்ட்டு பார்க்குறேன். இப்போ ஊழா ஒரு சின்ன ஒரு காணிக்கையில நாங்கள் ஒரு வீட்டை கட்டுறதுங்க ஒரு முத்தம் இல்லாம கிடக்குது. இனி ரோட்டுக்கு போற நான் தான் இந்த காணியில கொடுக்கணும்னு சொன்னா இவன் என்ன, இவையே எல்லாம் கொண்டு வந்து எனக்கு தந்துட்டு இருக்கணும்.
நாங்கள் சொல்றது நாங்கள் காணி வீடு மண்டையில எடுக்கிறாங்க. கட்ட வரைக்கும்னா கட்டாயம் முடிக்க வேண்டி வரும்.
இனி இது தூணெல்லாம் இப்போ நாங்கள் அப்படியே கிடக்கட்டும், இப்படியே கிடக்கட்டும். உள்ளுக்குள்ளால மதில் எடுத்து கட்டி போட்டு புறவுதான் தூணுகள் எல்லாம் பிடுங்குறது. பாப்போம் என்ன செய்யணும், ஊர்க்காரரோ நானோ இல்லையோ அறிவிக்கணும். பெட்டியும் போடினோம், பெட்டிஜன் எங்களுக்கும் போட தெரியும். உங்களோட பெட்டிஜன்களுக்கு நாங்கள் பயந்த ஆக்கள் இல்லை, எங்களுக்கு எல்லாம் தெரியும். பிரதேசம் வந்தாலும் சரி, எந்த சபை வந்தாலும் சரி, நாங்கள் எல்லா சபையிலும் பார்த்துட்டு வந்த நாங்கள் எல்லா சபையிலையும் இருந்தாக்கள்லாம் நாங்கள் கட்டுறோம். மதில் கட்டி போட்டு தான் எங்களோட வேலியை வந்து நாங்கள் கிளப்புற பிளான்ல இருக்கிறோம். எங்களுக்கும் தெரியும் எப்போ கட்டணும் போகணுமன்றது பார்ப்போம். நாளைக்கு நீ அவனை கூட்டின்னு வந்து நீ இந்த அத்திவாரத்தை வெட்ட சொல்லி போட்டு என்ன மாதிரி என்ன போட்டு அளந்து போட்டு அவனுக்கு கேட்ட காசு வேலையும் கொடுத்துக்கிறது போட்டு வேலையை முடிக்கணும். முதல்ல ஒரு கொஞ்சம் ஒரு 2-3 நாள்ல இந்த வேலையை முடிச்சு போட்டு நான் இந்த வேலியை பிடுங்கி காட்டுறனோ இல்லையோன்னு பாருங்க. எங்களுக்கு நீங்கள் பழக்கிறீர்கள், நீங்கள் எங்களுக்கு அனுமதி எடுக்கிறோமாமா? அனுமதி நாங்கள் எடுக்காத அனுமதியோ பார்க்காத அனுமதியோ பாப்போம்.
தண்ணி தரப்பலான்னு நினைக்கிறாரு. அவங்க அப்ப அனுமதி இருக்கு, அதுக்கு ஒரு சட்ட நடவடிக்கை இருக்குது. நாங்கள் பிரதேச எங்களுக்கு அதுக்கு எங்கள்கிட்ட வந்து ஒரு கதை சொல்லுவாங்க. இல்லை மனிதர்கள் நடந்து விடாது. அங்கிட்ட அங்கிட்ட நினைக்கிறேன் இல்லை, எல்லாம் செய்யும் அதேத்த கொடு நோட்டீஸை கொடுத்துட்டு போவோம். திரும்ப வேண்டாம், நாளைக்கு ஒரு 2000 ரூபாய். யாரால் அண்ணா வீட்டுக்காரன் அண்ணோய்
ஓ
என்னண்டா என்னப்பா எல்லாம் எல்லாம் கட்டுமானங்கள் உறங்கி இருக்கலாம். அனுமதி எடுத்தோம் பிரதேச சபையில.
ஆர்
நாங்கள் பிரதேச சபையிலேருந்து வரோம்.
பிரதேசவையோ?
ஓ
ஓ, அதுக்கு என்னப்பா?
அதுக்கு என்ன வாரம்
மணல் வந்துட்டு மணலை கொண்டு வந்து அந்த முன் கேட்டுக்க பறிக்க சொல்லுங்க. கொஞ்சம் கல்லுகளையும் பறிச்சு போட்டு அப்புறம் எல்லாத்துக்கும் விடம் சொல்லுக்குள்ள அவங்க கல் இருக்கிறவங்க, மதில கட்டுறவங்க, அத்தி வேற மண் போடுறவங்க எல்லாத்தையும் கொண்டு வந்து வாசல்ல பறிக்க சொல்லுங்க. அது வீல் வர வச்சு இழுத்து கொண்டு வந்து போடலாம். இதுல அவங்க கட்டி அடிக்கிறோம். அந்த கட்டையை எனக்கு கட்டை சீவி முடியல. அவர் கட்டை சீவி தான் கொண்டு வந்து வீடுகள்ல சீவி கொண்டு வராயின்னு போற போற இடங்கள்லாம் சீவி கொண்டு வந்து நல்ல நேராக கொண்டு வந்து போடணும். ரோட்டு கறக்கானு நல்ல மதிலா இருக்கணும். தெரியும் உங்க நிறைய பிரச்சனைகள் வருது. ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ள கட்டி முடிச்சிடணும். ஒரு எண்ணி ஒரு 3 நாளுக்குள்ள கட்டணும் இது இந்த மதில் தெரியும். கட்டி போட்டு நான் இது வேலியெல்லாம் பிடுங்கி போட்டு பெயிண்ட் வேலை அடிச்சு இரண்டு ஒரு வேலையை வந்து செய்து போட்டு தான் போடுற ஒரு மதில். இந்த முன்கூட்டுக்காரனுக்கு தான் இருக்கு. அவருக்கு அந்த அவருக்கு நாங்கள் என்ன செய்தாலும் அவருக்கு ஒரு புறாம குணம் ஒன்று இருக்குது. எதுக்கும் முந்தி அடிக்கிறது. அவர் தான் இங்க பெரிய பொறுப்பாளர். அவர் இங்க நாங்கள் எத்தனை சவிச்சாளர் என்ன சவிச்சாளர் அவைகளெல்லாம் பார்த்து போட்டு தான் இருக்கிறோம். விரட்டும் யார் வந்தாலும் ஒரு கரைச்சல் இல்லை தம்பி. அந்த வீல் வரவலை எடுத்து வைப்பு, ஓயில்கள் அடிச்சு வைப்போ, கொங்குரீட் கொட்டுறதுக்கு. பிறகு வந்து வீல் வரல சீமெண்ட் ஒட்டி போய் கிடக்குது. வேற வீல் வர எடுத்து தான் அந்த எடுத்து தாண்டு அந்த கதை என்னோட இருக்கக்கூடாது சொல்லி போட்டேன். நீ வந்து நல்ல ஆக்களை கூட்டிக்கிட்டு வா சரி. ஏன்னு சொன்னா 3 நாள்ல இந்த வேலை வந்து முடிக்கணும். இரவா அத்திவாரம் பட்டி அத்திவாரம் போட்டு கல்லெல்லாம் கட்டி பூச்சி எல்லாம் பூசி முடிக்கணும். ஏன்னு சொல்லு வெள்ளிக்கிழமை நாங்க தொடங்கினாத்தான் நாங்கள் சனிக்கிழமை அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தெரியும் உத்தியோகார அவன் வந்து வந்து பார்க்க ஆயினம் சரி. அதுக்கு பிறகு கட்டினா பிறகு இவன் வந்து உடைக்கிற சேட்டையை இருக்கா நானும் இருக்கா பார்க்கத்தானே போறேன். இந்த முன் வீட்டுக்காரனுக்கும் ஒரு பாடம் கொண்டு படிப்பிக்க தான் போறேன் சரியோ. அடுத்தது வந்து சம்பளம் பார்த்து பாராம நான் தருவேன், பிரச்சனை இல்லைன்னு சொன்னா அவ்வளோ காசுகள் நான் செலவழிச்சு போட்டு இருக்கிறேன். சம்பளத்துல நான் எந்த குறையும் நான் விட போறது கிடையாது.
அண்ணாய் அண்ணாய்
பாரு அலுவலா நிற்கிறேன் பாரு சரியோ. 3 நாளுக்கா கட்டி முடிக்கணும் சரியோ. இரவு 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 நல்ல சம்பளம் தருவோம். நல்ல கோழி கறி ஆட்டுக்கறி எல்லாம் நாம் காய்ச்சி தாரன். வேலை ஆடுற போட்டு முடிச்சு விடாப்போ சரியோ. ஆ ஓ ஆ பாபு வா ஆறு பாபு வா.
என்ன என்ன வா போனு என்ன இது புதுசா போட்டவங்களை இது மண்டை இல்லை. இது என்ன எல்லாம் கிடங்கு எல்லாம் பட்டி அலுவல் நடந்து கிடக்கு. உங்களை முதல்ல
விளையாடுறதுக்கா என்னதுக்காப்பா உங்களுக்கு என்னப்பா? நீங்க யாரப்பா என்னத்துக்கு வந்துருக்கு? இப்ப பெரிய
அலம்பல் கதை இருக்கக்கூடாது. முதல்ல அனுமதி எடுத்ததும்
முன் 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 வீட்டுக்காரன் கேஸ் போல தான் கிடக்கா என்ன?
இல்லை, அதெல்லாம் நான் இங்கே கொண்டு வந்திருக்கிறேன்.
ஓ பாருங்க பாருங்க, நீங்க வழியா பாருங்க,
பொறுங்க, நான் இடத்தை பார்த்துட்டு தான் அண்ணன் எல்லாம் பார்த்து கொண்டு வரேன்.
எல்லாம் பார்த்து.
கிடங்குகள் எல்லாம் தாறுமாறா வெட்டிக்கிறார்கள்.
ஓ தாறுமாறு இல்லையாப்பா, நல்லா கட்டை இறுக்கி நூல் அடிச்சு தான் வடிவா நேருக்கு தான் அவனு கட்டி வச்சுக்கிறான்.
என்ன சொல்லுங்க பாப்பா. இப்ப நீங்கள் இந்த பிரதேச சபைக்குள்ள வருது.
சரியோ என்ன? ஓ ஓ பிரதேச.
அப்ப இந்த பிரதேச சபைக்குள்ள வர்ற நேரத்துல வந்து நீங்கள் என்ன செய்ய வேணும்?
ஓ
முதல் உங்களோட உறுதியை கொண்டாந்து பதிஞ்சு, கோம்பு கொண்டாந்து பதிஞ்சு, உங்களோட தாய் உறுதியெல்லாம் கொண்டாந்து பதிஞ்சு நீங்கள் கட்டடம் முன்ன அனுமதி எடுக்க வேணும்.
ஓ ஓ ஓ
எடுக்காம கட்ட முடியாது.
ஏன்னா என்ன என்ன இங்க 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 பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, வச்சிருங்க வச்சிருங்க வச்சிருங்க.
இங்க நான் நோட்டீஸ் இதை அப்படிங்க, இதை வாட்சி பாருங்க, இதை வாட்சி பாருங்க.
இங்க காணி இங்க இங்க சொல்ற கேளுங்கப்பா.
அதை நான் இதை ஒட்டி போட்டு போறேன். அதை நீங்கள் பார்க்காட்டி நான் தெரியாது.
இங்க காணி வந்து ஏற்கனவே சின்னன் சரியோ.
இல்லை
நான் வந்து நீ மதில் கட்ட போறோம்னு சொன்னா ரோட்டுக்கு இடம் விட்டு தாரேன்னு சொன்னா இவ்வளோ ரோட்டு பத்தாதேப்பா. 4 ரோட்லயும் ஒரு இதா போவோம் போயிரும்.
அண்ணா, நான் சொல்லட்டும், ரோட்டு இல்லை, ரோட்டு காணும் காணாதுன்றது எங்களுக்கு அடுத்த கட்டம்.
என்ன புறான் ரோட்டு என்ன? ஆ
முதலாவது வந்து நீங்கள் ஒரு கட்டுமான வேலை செய்யணும்னா முதலாவது அனுமதி எடுக்க வேணும்.
ஓ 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
அனுமதி எடுக்காம கட்டலாம். நீங்கள் உங்கண்ட காணி தானே, எங்கண்ட வீடு தானே, இது எங்க கவனிக்க போயினோம்? நாங்கள் இரவோட இரவா வேலையா தொடங்குவோம். ஒரு வெள்ளிக்கிழமை வேலை தொடங்கினா திங்கக்கிழமைக்கெல்லாம் முடிக்கும். இதெல்லாம் நாங்கள் இப்படி காலங்காலமாக பார்த்துட்டோம்.
ஓ
எங்களுக்கு உடனே அறிவித்தல் வந்துட்டுது.
ஓ ஓ
நாங்கள் இங்கே நோட்டீஸ் கொண்டு வந்துருக்கோம். இந்த ரெட் நோட்டீஸ் ஒட்டி போட்டு போவோம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ இங்க பாருங்க தம்பி, இங்க பாருங்க, இதெல்லாம் பிரச்சனை இல்லையா அப்போ?
உங்களை ஒரு குறிப்பிட்ட நாள் தருவோம். இல்லையோ நாங்கள் எங்களுடைய நடவடிக்கை எடுக்க வேணும். கட்டுற மாதிரி உடைக்க வேண்டி வரும். அவ்வளோதான் சொல்லி. ஓ
நீ இந்த வீட்டை ஒரு காணி ஒரு காட்டி பாருங்க, ஒரு சின்ன காணி மூலையில ஒரு முழு மூலையில அவ ரோட்டு காணியா கொடுத்துட்டு கொடுத்து கொடுத்து போட்டு ஜனமெல்லாம் பிறகு என்ன ரோட்டுல வந்து படுக்கிறாங்க இல்ல?
இதனோ பெருசு இது பிரச்சனை. உங்களுக்கு நான் ஒரு நட்பு ரீதியாக சொல்றேன், நாளைக்கு ஒரு பிரச்சனையில வந்து முடியும். இல்லை, அதுக்கு நட்ட வீடு தருவோம். நீங்கள் அப்படி கூடுதலாக தந்துட்டீங்க காணிங்கன்னா உங்களுக்கு அதுக்குரிய நட்ட வீடு வந்து அதை பற்றி யோசிக்கக்கூடாது.
என்ன எங்களுக்கு நீங்கள் ஒன்றும் தர வேண்டாம்.
ஓ
எங்கஞ்சியில நாங்கள் ஏதாவது செய்ய விடுங்க, தயவு செய்து செய்ய விடுங்க.
ஓமா,
மற்றது இதை வந்து நீர் பெருசுபடுத்தாதையும் அங்க கொஞ்சம் இப்போ காய்ச்சி பாருங்க என்ன இல்லை பிரச்சனை இல்லை.
நாங்கள் என்ன கதைக்கிறது சொல்லிக்கிறோம் உங்களுக்கு.
இல்லை நீர் அங்க கொஞ்சம் கதையும் அந்த மேசங்காரர்கிட்ட சம்பளம் கொடுத்தது இல்லை என்ன?
நான் தான் இதை பார்க்க வாரது. ஆ
ஆ சரி, அந்த காசு கட்ட என்ன கட்டா கிடக்குதோ காசு இல்லை வாங்கிலாம் போய் எடுக்கணுமோ? வீட்டுக்கா கிடக்க கட்டா. சரி என்னண்டா இங்க அங்க கதையும் பிரச்சனை இல்லை, எல்லாம் பார்த்து இது செய்யலாம்.
ஓ ஆ ஆ ஆ
இங்க இதுல இது கிடக்குது.
சரி சரி, வேண்டாம். அதை கண்டுக்கிட்டாங்க நாளைக்கு பிரச்சனை.
இல்லை இல்லை சி இங்க இங்க இதை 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 புடியும்.
இப்போ அரசாங்கம் எல்லாம் பிரச்சனை. சீசியனா வேண்டாம் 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 வேண்டாம்.
ஆ ஆ சரி இதை புடியும், இது இதை புடியுமா? அவர் வாங்கல, அவர் வாங்கல, அவர் வாங்கல, அவர் வாங்கல வாங்கல.
இல்லை, அதெல்லாம் நான் கதைச்சு பார்க்குறேன்.
ஓ ஓ
எதுக்குமே ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
ஓ
கொண்டு வந்து நீங்களும் ஒரு காயில பதிஞ்சு விட்டீங்க. ஒரு கிழமையில அனுமதி வரும், பக்கண்டு எல்லாம் கட்டுறாங்க.
நான் பதிகிறேன். அடுத்தது வந்து வெள்ளிக்கிழமை அப்படி கட்ட தொடங்குற பிளான்ல இருக்கிறேன். அடுத்தது வந்து நீர் இருக்காங்க கதை என்ன?
அதை என்னென்றாலும் இப்போ நான் வந்து போனோன்னா நான் நோட்டீஸை ஒட்டி போட்டு போகிறேன்.
ஓ ம் ம் ஆ அஞ்சு பெட்டிஷன்கள் கணக்கா வந்ததோ?
நீங்கள் எதுக்கும் பார்த்து செய்கிற மாதிரி செய்யுங்கோ. நாளைக்கு இந்த வரையில புரிஞ்சு போடாதே. ஓ கடை வேறு இப்படி எல்லாம் போட்டு கொண்டிருக்கிறோம்.
அப்ப பாத்தீங்களே, அப்ப நீர் ஒருக்கா அங்க கதையும் நான் பாக்குறேன், மிச்சம் கவனிப்பேன் நம்மள. அடுத்தது வந்து கட்டி முடிச்ச அப்புறம் எல்லாம் அளவு சரியன்னு சொல்லுமே, நாங்க எல்லாம் சாலந்து தான் கிடக்குன்ற மாதிரியும் ஒருக்கா சொல்லி விட்டீங்களே.
அதை பாப்பா மண்ணை வாதி செய்ய வந்தேன்.
சரி சரி சரி, போட்டு வரேன் போட்டு வரேன். சந்தோஷம் தானே என்ன? வேற அடிக்கடி டீ டீ தண்ணிகளை குடிச்சிட்டு போவோம். ரேஷன்கார் சொன்னா சொன்னதான் கட்டி முடிப்பாங்களு பார்த்து அவங்க இரவு வாழான்னு என்ன ஒரு பொடியல், உஷாரான பொடியல். அப்பா என்ன கட்டு போமண்டு அவன் இளந்தாரி பொடியல் தான் ஒரு மெல்லிய ஒடியல் ஒரு சும்மா கல்லு தூக்கி அடு அக்குறான்டாவா அடுனா அடு என்ன அவன் நரம்பன் தான். நானும் ஆள் பெரிய இல்லை நாள் அவன் கட்டிக்காரன் குடும்பத்தை கொண்டு நடத்துவான். அவனுக்கு பார்த்து பாரா கொடுக்கணும். ஓடும் மெயின்காரன்ட்ட கொடுக்கக்கூடாது. அவன் கள்ளன் சுற்றி போடுவான். நான் தான் அவன் கைக்குள்ள நைஸாக கொடுக்கணும். தம்பி இந்தா வச்சிடுறா அப்படின்னு சொல்லி போட்டு அடுத்தடுத்த வேலையெல்லாம் பொடியனை தான் கூப்பிட்டு செய்ய போகணும். பார்ப்போம். இனி ஒரு மாதிரி மதில் கட்டி முடிஞ்சுது. இனி பூச்சை பூச்சி போட்டு பூச்சை பூச்சி பூ என்னடா இதெல்லாம் இடிச்சு கொட்டி விட்டுக்கூடாது. டேய் தென்னை மதில் எல்லாம் இடிச்சு கொட்டி என்னப்பா கூதாரி இவ்வளோ காசு செலவழிச்சு போட்டு நான் கட்டி போட்டு நிற்கிறேன். என்ன கூதாரி உழுது கடவுளே, ஐயோ நான் பண்ணவா இது கட்டுறதுக்கு நான் எவ்வளோ பாடுபட்டு நான் இது போலெல்லாம் அப்படி உடைச்சு கொட்டி போட்டு போயிருக்கிறாங்களே. உவன் முன்போட்டுக்காரன் பார்த்த வேலை தான் என்னடி நீ என்னடி ஒரு ஓல் பண்ணி சொல்லுவ இல்லை பூவா பண்ணி இல்லை உலக அடிச்சு உடைச்சு போட்டு போயிருக்கிறாங்களே. என்ன கடவுளே, இந்த லட்சத்தை இதுக்குள்ள கொட்டி போட்டு இருக்கிறேன். அவன்கிட்ட எல்லாம் காட்டி போயிருக்கிறேன். ஐயோ
அல்லாள்
இந்த ஒரு குலமுறை எல்லாம் சும்மா சும்மா
அல்லாள்
எல்லாம் போய் எல்லாம் ஜல்லி ஜல்லியா போய்க்கிறாங்க. தெரியுது நான்
ஆடப்பா இந்த
பூஜை பூசுற நேரத்துல எல்லாமே முடிஞ்சு கொண்டு போட்டு
அண்ணா இஞ்ச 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 சும்மா கத்தி போடக்கூடாது.
போய்
எனக்கும் மன வருத்தம் தான். நானும் ஒரு இதுக்கு பொறுப்பான ஆளாக இருக்கிறபடியா எனக்கும் உண்மையாக இடிச்சது ஒரு மன வருத்தம்.
என்னன்னு
எனக்கும் கவலை இல்லை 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 கவலை என்னண்டா உங்களுக்கு நான் ஏற்கனவே வந்து சொன்னேன், நீங்கள் வந்து பதிஞ்சு அனுமதி எடுங்கோ.
என்ன
அனுமதி எடுத்தீங்கன்னா நாங்கள் தருவோம்.
என்ன பதிகிறது அனுமதி எடுக்கிறேன்னு சொல்லி உங்கள்ட்ட நாங்கள் வந்த நீங்கள் ஒரு 3 மாதம் 6 மாதம் அப்படின்னு சொல்லி எங்களை எல்லாம் கழிச்சு கொண்டு இருக்கிறீங்க.
என்னடா எல்லாம் செப்போம்.
அப்ப
இப்போ நாங்கள் ட்ரைனேஜ், அதாவது தண்ணி ஓடுற இடங்களை பார்ப்போம், வெள்ளை வாய்க்கால்களை பார்ப்போம், பொதுவாக முன்வீட்டு வெள்ளம் உள்ளுக்க வருவது பார்ப்போம். பொதுவெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் அனுமதி தாரேன்.
உங்களோட உறுதி இருக்கோ, உங்களோட தோம்பு, உங்களோட தலைமுறை தலைமுறை ஒரு 15 தலைமுறை கிளறி எடுப்போம்.
பிறகு ஓ, கிளாரி எடுத்து தான் செய்வீங்க.
கிளறி எடுத்துத்தான் உறுதியை நாங்கள் பார்த்துட்டு ஓ இவருக்கு கொடுக்கலாமோ கொடுக்கலான முடிவுக்கு வருவோம்.
ஓ ஓ ஓ ஓ
அதுக்கு ஒரு மாதம் 2-3 மாதம் ஆகும்.
ஓ, ஆகும். அப்ப நீங்கள் அடுத்தது அளந்து கொண்டு போய் வெளியே கொண்டே வீட்டு வாசலுக்கு விட்டுட்டு நிப்பீங்க என்ன?
அது என்னண்டானா இப்போ ஆர்பியை வந்து இப்போ 50 அடி போட்டிருக்காங்க.
நாங்க ஆ ஓ
போன ரோட்ல இருந்து நாங்கள் இந்த ரோட்டு அரைவாசி 50 அடி அளப்போம். அளந்து விட அதுக்குள்ளான் கட்ட போகிறோம்.
50 அடி. ஓ ஓ ஓ ஓ
அது கட்டேக்கில்ல தட்டி தவறி கூட காணி வெளியில அதுக்கு நட்ட நாங்கள் அரசாங்கம் தருவோம்.
நட்ட விட போ தம்பி, நீ கொண்டு யோசிப்பாரப்போ ஒரு நல்ல உண்மைன்னு சொன்னா ஒரு பந்தல் போடலாமோ, ஒரு இல்லாட்டி சொன்னா ஒரு செத்த உடண்டா
ரோட்டும் வேணும் இல்லோன்னு நாங்கள் பெரிய பெரிய லோரிகள் வாகனங்கள் கொண்டு போவோம். ரோட்டுகள் தேவையில்லை.
உது வந்தாது என்ன உது உனக்கு என்ன நீ கதைப்பேன்னு சொல்லித்தான் உனக்கு நான் வர்ற போய ஒரு பொக்கெட்டுக்குள்ள கொஞ்சம் நெஞ்சம் வச்சு கொண்டிருந்தது.
இதுகளை பற்றி நீ கதையாது, எனக்கு பிரச்சனை இல்லை.
இல்ல நீயும் அதை கதைக்காம விட்டுட்ட என்னன்ற மாதிரி முடி போய்.
கவலைப்படாம இப்போ வழி இருக்கு. நீங்கள் நாளைக்கு உறுதி கிருதி போட்டோ காப்பி எல்லாம் அடிச்சோன்னு தோம்பு எல்லாம் அடிச்சோன்னு வாங்க அங்கே நான் கதைக்கிறேன்.
நீ வந்தாலும் நீ ஒன்றும் தரவும் மாட்டாய். உடைஞ்சது உடைஞ்சது தானே. நீ எரிமால் கட்டுறதாலும் மாட்டியை கொடுத்து நான் கட்டுறது. இவ்வளோ எப்படி பாட்டுக்கு ஏற்றி போட்டா 1 லட்சம் ரூபாய் சேராது. இதுக்குதான் சொல்றது மகள். உன் முன்பூட்டுக்காரன் சொல்லிக்கல அவனுக்கு அவனாலதான் நானும் இந்த இதை எடுக்காம விட்டேன். நான் அனுமதி எடுக்காம விட்டு செய்தேன். நான் என்ன அவனுக்கு ஒரு செய்து காட்டணும். உன் இல்லாட்டி நான் அனுமதி என்றாலும் எடுத்திருந்தேன்னு சொன்னா இந்த மாதிரி மிஞ்சி இருக்க நல்லா அளந்து வடிவாகங்களும் வந்து பதிஞ்சு கொண்டு இரண்டு செய்திருப்பாங்க. சரி, எல்லாம் புழைச்சு போச்சு. என்ன எந்த உழைப்பும் தான் அரைவாசி உழைப்பு. அந்த மனுஷியும் வந்து பார்த்து கொண்டு நிற்கிறதா நாங்கள் என்ன இருந்து ஐயா கிடக்குது பாப்போம். அடுத்த முறை என்றாலும் கட்டுறது கட்டுறதா என்றாலும் பதிஞ்சு கிழிஞ்சு.